Welcome to our channel. இந்த வீடியோவில் Madras high court exam prepare பண்ணுறவங்களுக்கான third test தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி ரெண்டு டெஸ்ட்டுக்கு கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்கேன், அது அட்டன் பண்ணி பாருங்கள். இது வந்து தேர்டு. இதுவும் பார்த்தீங்கன்னா நான் ஓல்டு கொஸ்டின் பேப்பர்ஸ்லேருந்து தான் உங்களுக்கு கலெக்ட் பண்ணி தரேன். ஒரு 4-5 டெஸ்ட் போனதுக்கு அப்புறமா உங்களுக்கு நான் நியூ கொஸ்டின்ஸும் கம்பைல் பண்ணி தரேன். ஓகே, இப்போ இந்த வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த சேனலுக்கு புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ அடிக்கடி உங்களுக்கு ரீச் ஆகும். நம் நாட்டின் முதுகெலும்பு விவசாயம். கடைசி மௌரிய மன்னர் பிரஹத்ரதா. இந்தியாவின் முதல் ஐந்தாண்டு திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? 1951. அலுமினியத்தின் முக்கிய ஆதாரம் பாக்சைட். இரத்தம் உறைவதற்கு உதவும் வைட்டமின் வைட்டமின் கே. பின் வருவனவற்றில் தொற்றாத நோய் எது? நீரிழிவு நோய். டயபெட்டிக்ஸ் வந்து இன்னொருத்தவங்களுக்கு ஸ்ப்ரெட் ஆகாது, மற்றது எல்லாமே ஸ்ப்ரெட் ஆகும். எய்ட்ஸ், காலரா, காச நோய் இதெல்லாம் ஸ்ப்ரெட் ஆகும். பின் வரும் உயிரினங்களில் எது ரத்தம் இல்லாத ஆனால் சுவாசிக்கும் உயிரினம்? ஹைட்ரா. உலகின் நீளமான ரயில் நிலையம் நியூயார்க். நியூயார்க்கில் தான் இருக்குது. கால்குலேட்டரை கண்டுபிடித்தவர் யார்? பாஸ்கல். நோட் பண்ணிட்டே வாங்க. கடைசியாக எவ்வளோ உங்களால் அட்டன் பண்ண முடியுது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. முழு ஆவணத்தை தேர்ந்தெடுக்க Ctrl+A. கீழ்கண்டவற்றில் ஒலிக்கோப்பு வடிவம் எது? MP3. பின் வருவதில் எது ஒரு சமூக ஊடகம் அல்ல?
ஜிமெயில். ட்விட்டர், முகநூல், லிங்க்டின்லாம் சமூக ஊடகம். டேஷ் என்பது மின்னணு முறைகளை பயன்படுத்தி ஒரு வங்கி கணக்கிலிருந்து மற்றொரு வங்கி கணக்கிற்கு பணம் செலுத்தும் வழிமுறை. மின்னணு செலுத்துதல். தொழிலாளர்களின் வர்க்கத்தின் பிரச்சனைகளை தீர்க்க ம. சிங்காரவேலரால் வெளியிடப்பட்ட டேஷ் தொழிலாளன் ஆகும். தமிழ் நாளிதழ். ஆனைமலை, ஏலக்காய் மலை மற்றும் பழனிமலை ஆகியவை சந்திக்கும் பகுதி ஆனைமுடி. இந்தியாவில் பின்வரும் எந்த மாநிலத்தில் அதிக எண்ணிக்கையில் எருமைகள் உள்ளன? உத்தரப்பிரதேசம். முதல் தமிழ் நாளிதழ் சுதேசமித்ரன் டேஷ் என்பவரால் தொடங்கப்பட்டது. ஜி. சுப்பிரமணிய ஐயர். கீழ்கண்டவர்களில் கொடிகாத்த குமரன் என்று போற்றப்படுபவர் யார்? OKSR Kumaraswamy Mudaliar. Tamil இலக்கியத்தின் ஆரம்பகால உரையான திருக்குறள் வெளியிடப்பட்ட ஆண்டு 1812. மகாத்மா காந்தியால் கருப்பு சட்டம் என்று அழைக்கப்பட்ட டேஷுக்கு எதிராக நாடு தழுவிய சத்தியாகிரகத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. ரவுலட் சட்டம். கருப்பு சட்டம், ரவுலட் சட்டம். சி. ராஜாஜி அவர்கள் தமிழ்நாட்டில் நடத்திய உப்பு சத்தியாகிரக யாத்திரை டேஷ் முதல் வேதாரண்யம் வரை நடைபெற்றது. திருச்சிராப்பள்ளி முதல் வேதாரண்யம் வரை. யாசர் அராபத் டேஷ் நாட்டின் ஜனாதிபதியாக இருந்தார். பாலஸ்தீனம். மேஜை விசிறியை நீண்ட நேரம் பயன்படுத்தி அதை அணைத்த பின் மோட்டார் பெட்டியை தொடும்போது மோட்டார் பெட்டி சூடாக இருக்கும். ஏன்?
மின்னோட்டத்தின் வெப்ப விளைவின் காரணமாக. நம் வீடுகளின் மின் உபயோகத்தை தீர்மானிக்க பயன்படுத்தப்படும் இரண்டு காரணிகள். இந்த மின்சாரம் பற்றிலாம் கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. எல்லா எக்ஸாம்லேயும் ஒரு கொஸ்டின் வந்துக்கிட்டே இருக்குது. மின்சாரத்தின் அளவு மற்றும் பயன்பாட்டின் நேரம். கண் பார்வையில் நுழையும் ஒளிக்கதிர்களின் அளவை கட்டுப்படுத்தும் கண்ணின் நிறமுடைய பகுதி டேஷ் என்று அழைக்கப்படுகிறது. கருவிழி. நட்சத்திரங்கள் போன்ற நீண்ட தூரத்தில் இருக்கும் பொருட்களை பார்க்க பயன்படும் கருவியின் பெயரை குறிப்பிடவும். தொலைநோக்கி. கீழ்கண்ட கூற்றுகளின் உண்மைத்தன்மையை கண்டறியவும். ஒரு பொருளை சூடாக்கும் போது அதன் வெப்பநிலை குறைகிறது. இது கூற்று 1. கூற்று 2, சூடாக்கும் போது பொருள் விரிவடைகிறது. கூற்று 2 சரி மற்றும் கூற்று 1 தவறானது. பஞ்சகாவியம் தயாரிக்க தேவைப்படும் முக்கிய பொருட்கள் எதிலிருந்து கிடைக்கப்பெறுகிறது? நாட்டுப்பசு. பஞ்சகாவியம் தயாரிக்க எத்தனை நாட்கள் தேவைப்படும்? 30 நாட்கள். கீழ்கண்ட செடிகளில் வீட்டினுள் வளர்க்க உகந்த அழகு செடி? டைஃபன் பேக்கியா. மாப்பயிரில் பூ பூக்க தொடங்கும் காலம்? மார்கழி தை. மா சாகுபடியில் சாதாரண நடவு முறையில் பின்பற்றப்படும் பயிர் இடைவெளி? 30 அடி. அனைத்து பூச்சிக்கொல்லி லேபிள்களில் மனித உயிருக்கு ஆபத்தானவை என எச்சரிக்கை குறியீடு இருக்கும். அதில் எந்த சைகை அதிக விஷத்தன்மை உடைய பூச்சிக்கொல்லி என்பதை காட்டும்?
அபாயம். தாளை மறுசுழற்சி செய்வதால் நாம் எதை சேமிக்கலாம்? மரங்கள். மக்கக்கூடிய குப்பையை போடும் தொட்டியின் நிறம்? பச்சை. ஆசிரியர் தினம் என்று கொண்டாடப்படுகிறது? செப்டம்பர் 5. பசுந்தாழ் உரம் இடுவதன் மூலம் மண்ணின் டேஷ் சத்து அதிகமாகிறது. தழை சத்து. சாக்லேட் இனிப்பு வகைகள் டேஷ் மரத்தின் விதையிலிருந்து தயாரிக்கப்படுகிறது. கொக்கோ. ஏழைகளின் ஆப்பிள் என டேஷ் பழம் அழைக்கப்படுகிறது. கொய்யா. வேப்ப மரத்தின் டேஷ் பகுதி இயற்கையான பூச்சிக்கொல்லிக்கு பயன்படுத்தப்படுகிறது. விதை. மேட்ச் பண்ணுங்க. ஆன்சர் சி காய்கறி பயிர் முட்டைக்கோஸ், பழப்பயிர் மாதுளை, வாசனை பயிர் ஏலக்காய், அழகு தாவரம் காகிதப்பூ. இதுவும் மேட்ச் பண்ணுங்க. ஆன்சர் பி புதினா இலை, லவங்கம் மரப்பட்டை, சீரகம் விதை, கிராம்பு பூமொட்டு, ரப்பர் பால். தென்னை மரப்பயிர் சாதாரண நடவு முறையில் டேஷ் இடைவெளியில் சாகுபடி செய்யப்பட வேண்டும். 25 அடி. பயிர் சாகுபடிக்கு ஏற்ற மண்? வண்டல் மண். ஒரு ஏக்கர் பரப்பளவு என்பது டேஷ் சென்ட்களை உள்ளடக்கியது. எத்தனை சென்ட்?
100 சென்ட். நிழலில் வளரக்கூடிய அழகிய புல்வகை எது? எருமை புல். கரையான் கட்டுப்படுத்த கீழ்கண்டவற்றில் எதை பயன்படுத்த வேண்டும்? குளோர்பைரிபாஸ். ஆப்பிள் ஆரஞ்சு என்றும், ஆரஞ்சு பேரிக்காய் என்றும், பேரிக்காய் உருளைக்கிழங்கு என்றும், உருளைக்கிழங்கு வாழைப்பழம் என்றும், வாழைப்பழம் பப்பாளி பழம் என்றும், பப்பாளி பழம் கொய்யாப்பழம் என்றும் அழைக்கப்பட்டால் பின்வருவற்றுள் எது தரைக்கு கீழே வளர்கிறது? நீங்கள் பாஸ் பண்ணிட்டு கூட உட்காந்து யோசிங்க. ஆன்சர் சொல்லிடுறேன், வாழைப்பழம். பந்துமுனை பேனா எந்த தத்துவத்தின் அடிப்படையில் செயல்படுகிறது? புறப்பரப்பின் இழுவிசை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். All the best for exam.